Audio Jungle. Audio Jungle.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் பவித்திரம் கிராமத்தில் அண்ணன் தங்கராஜ் அண்ணன் வயலில் தான் நம்ம இருக்கிறோம். ஜியா 100 மக்காச்சோள வயலில் தான் நம்ம இருக்கிறோம். அவர் இப்போ ஃபோன் போட்டால் அவர் வந்து திருவண்ணாமலை இருக்கிறம்பான்னாரு. கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கரு ஜியா 100 மக்காச்சோள வயலில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கதிரில் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எப்படி வந்து அறுபடை வீடு தமிழகத்தில் முருகருக்கு எந்த அளவுக்கு பிரசித்தி பெற்றதோ அதே போல் மக்காச்சோள அறுவடையில் பிரசித்தி பெற்றது அந்த ஜியா 100 மக்காச்சோளம். இந்த ஜியா 100 மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திரும்ப திரும்ப நம்ம சொல்கிற ஒரே விஷயம் இந்த 3 அடுக்கு வேர் தாங்க. இந்த 3 அடுக்கு வேர் தண்டு நல்லா பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு. அதுமாரி ஹைட்டு போகாது பாருங்கள். அதேமாரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் வந்து புழு உள்ளே இறங்க விடாது. எம்புரியோ சீட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட்டில் வரக்கூடிய ஜியா 100 மக்காச்சோள வயலில் தான் நம்ம இருக்கிறோம். பாருங்கள், நுனி வரைக்கும் மணி பிடிச்சிருக்கோம். இந்த மேலே பார்த்தீங்கன்னா லீஃப் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே மழை பெஞ்சாலும் உள்ளே தண்ணி இறங்க விடாது. அதனால் பார்த்தீங்கன்னா இதிலேருந்து முளைப்பு உங்களுக்கு வெளியில் வராது. அதனால தான் இந்த எக்ஸ்ட்ரா லீஃப் மேலே வந்து ஃபோல்டிங் ஆகிருக்கும். எந்த ரகத்துலையுமே இருக்காது. எம்புரியோ சீட்ஸ் ப்ரைவேட் லிமிட்டில் வரக்கூடியதில் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், உள்ளே புழு இறங்க விடல. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஃபுல்லாக நல்லா சரியான மழை, காற்று மழை, எந்த ஒரு பயிருமே சாயலை பாருங்கள். மெயினாக பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள், எதுவுமே சாயலை. அதேமாரி பார்த்தீங்கன்னா இல்லை தண்ணி இறங்கி உங்களுக்கு வந்து அந்த முளைப்பும் தட்டில் பாருங்கள் எந்த அளவுக்கு இதில் இதை வந்து சோனா அதிகம். அதனால தான் உங்களுக்கு புழு உள்ளே இறங்க விடாது. பாருங்கள், இது எல்லாத்துலேயுமே இருக்குது இந்த மாதிரி ஃபோல்டிங் மேலே வரதில். எக்ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இது எம்புரியோ சீட்ஸ் ப்ரைவேட் லிமிட்டில் கூட ஜிஆர் 100 மக்காச்சோள ஃபீல்டு. இந்த மாதிரி லீஃப் பார்த்தீங்கன்னா மேலே வரதுல வந்து எம்புரியோ சீட்ஸ் ப்ரைவேட் லிமிட்டில் வரக்கூடிய விதையில மட்டும்தான் வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. பாருங்கள், தண்டு எந்த அளவுக்கு மொத்தமாக இருக்குது பாருங்கள். தண்டு இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. 3 அடுக்கு வேறு. அது பார்த்திங்கன்னா பூட்டை வந்து 5 to 4 to 5 தான் வச்சுருக்கு. எல்லாத்துலேயுமே லீஃப் இருக்குங்க. மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஃபோல்டிங் லீஃப் வரும். இதில் இதை பாருங்கள், எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள புழு இறங்க விடாது. உங்களுக்கு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா தண்ணி இறங்கலாம் உங்களுக்கு மேலே வந்து முளைப்பு தட்டாது. இதில் பாருங்கள், தண்டு எந்த அளவுக்கு நல்லா மொத்தமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுற்று வேர் மட்டுமே கிட்டத்தட்ட 60 சுற்று வேர் இருக்குங்க. காலைல ஃபோன் பண்ணேன், இருக்கிறேன் வாப்பான்னாரு. இப்போ ஃபோன் பண்ணால் ஒரு முக்கியமான வேலையை திருவண்ணாமலை போயிட்டேன் பண்ணார். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அதில் அதிகமாக மருந்து அடிக்கல, ஒரே ஒரு மருந்து மட்டும் தான் அடித்தார். அடி உரம், அதை விட்டால் மேல் உரம், கதிர் வரப்போ ஒரு உரம். அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு லீஃபில் மேலே லீஃப் வந்துருக்கு பாருங்கள், அந்த கதிர் மேலே. எம்புரியோ சீட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் கூடிய ஜிஆர் 100 மக்காச்சோள வயல் தான் நம்ம இருக்கிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் பவித்ரம் கிராமம், அண்ணன் தங்கராஜ் அண்ணன் வயல் தான் இது. கிட்டத்தட்ட ஒரு 3 ஏக்கரு. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது எம்புரியோ வேலன். நன்றி, வணக்கம்.